சொன்னாரு கிடையாது அல்லாங்க அல்லாதான் கருணை இல்லை அப்படின்னு சொல்லி நரிசல்ல ஆலை செல்லும் அவர்கள் இதை வந்து கண்டிக்கிறாங்க வல்லாசல் வர்றாங்க ஒரு நாள் ஒவ்வொன்றையும் கவனிக்கிறாங்க பாருங்க சார்பா சமுதாயம் எந்த இடத்துலயாவது யாவது அல்லாவ தப்பு பண்ணுதான் பாக்குறாங்க விவாதத்து பண்றாங்களா கஷ்டப்படுறாங்களே நல்ல அப்படி அப்படி விரும்பவில்லை சுற்றுலா ஆலை செல்லும் ஒவ்வொன்றையும் கவனிக்கிறாங்க பள்ளிவாசலுக்கு வந்தா ஒரு கயிறு கட்டி தொங்குது பள்ளியாசல கூட தானே மேல கூட போட்டுருக்கு குச்சி குச்சியா நட்டி வச்சிருப்பாங்க அது ஒரு கைத்த போட்டு தொங்க விட்டுருக்குது பள்ளியாசல் வந்து ஒரு கயிறு தனியாக தொங்குது என்ன கயிறு இருந்து கேட்கிறாங்க இது எப்படி கயிறு ஏன் தொங்குது அது பர்பஸா தொங்குதுன்னு விளங்குது ஏதோ நீளமா அதுக்குன்னு தொங்க விடுறதுக்கு தொங்க தொங்க விட்ட மாதிரி தெரியுது அப்ப ரசூசுல்லா சிலங்க கேட்டோம்னா அது வந்து ஜெயினபுடைய கயிறு ஜெயினபுடைய கயிறா அது ஜெயினபுடைய கயிறு கேட்கிறாங்க ராத்திரில ஜெயினபு நின்று தொழுவாங்க தொழும் போது தூக்கம் வந்து கீழே விழுந்துருவாங்க கீழே விழுந்துடாம இருக்கிற காவிரி அந்த கைத்தை இருப்புல கடிக்குவாங்க தொழுவுறது தூக்கம் வந்து விழுந்தா கயிறு தாங்கி பிடிச்சிரும் தூக்கம் வந்தாலும் தொழுவுறது தூக்கம் வந்தாலும் தொழுவாங்களா அந்த தொழுவும் போது தூங்கிட்டு கீழே விழுந்துட கூடாதுல்ல கீழே விழுந்துட கூடாதுங்கிறதுக்காக வேண்டிய இந்த கையில தொங்க விட்டு அது இடுப்புல கட்டிக்கிட்டு தொழுவுறது தூக்கம் வந்து விழுந்தா கூட கீழே குடிஞ்சு நிமித்திடலாம் கயிறு பிடிச்சி இழுத்துக்கணும் கீழே விழுந்து பிறண்ட மாட்டோம் அதுக்கு பண்ணி வச்சிருக்காங்க விளையாடுறீங்களா அல்லாட்ட அல்லாட்ட விளையாடுறீங்களா உங்களுக்கு அலை கும்பிமா சுத்தி கூண் ஏண்டதை செய்யுங்க தூக்கம் வந்து அப்புறம் தூங்க தொழுது கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு தூக்கம் வந்தால் பிரசுத்தெல்லாம் சொல்கிறாங்க நீங்கள் தொழுகையில் நிற்கிறீர்கள் தூக்கம் வருது விட்டுன்னு ஓடி போயிடணும்மா என்ன தூங்கி இடுக்கனுவுறது போய் தூங்கிட்டு எல்லோருமே செய்ய தொழு தூங்குனவனுக்கு சலகை இருக்குது மார்க்கத்தில் தொழுகையில் வந்து நிற்கிறோம் நம்ம அது ஏன் மட்டும் சொல்லுது நிற்கிறான்னு தெரியலை ஓதுறது விளங்கலை தூரத்தில் உரமாக அசத்தில் ஒரு மாடு வழங்கலை என்ன ஓதுறோன்னு விளங்கல இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோன்னு விளங்கல அப்படி ஒரு மாதிரியாக புரட்டுது அவங்க என்ன நான் செய்வேன் அப்படின்னு நிற்கிறக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்ல இருக்கிற தொழுகைய இந்த செயல பிரிசிக்கிறது தான் சொல்கிறாங்க உங்களுக்கு தொழுவுங்கள் எப்ப தொழுவனே சல்லி அகதுக்கும் நிசாத்தோ செழிப்பு அதாவது நல்ல ஈடுபாடோட இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒருத்தர் தொழ வேண்டும் தூக்கம் வந்து விடுமையானால் போய் படுத்து தூங்கிட்டு தூக்கம் போனோம் தொழுவோம் தூங்கிட்டு தொலை வேணாம் அப்ப இவங்க என்ன செய்யறாங்க கேட்டா தூங்க வந்தா கூட நான் சில ஆளுக்கு இருப்பான் குரான் எடுத்து ஓதுவாங்க தூக்கம் வரும் இவன் ரெண்டு ஜூஸ் எப்படி முடிச்சாவணும் தூக்கம் தூங்க வேணும் ரெண்டு ஜூஸ் முடிச்சாவணும் ஈடுபாட்டோட நீ ஓதுவியா ஈடுபாடே இல்ல

முடியலையா டயரா இருக்கா இவன் பக்கத்து நிறைக்கிறதுங்கிறது பிடிக்காது நாற்பது பக்கம்யா முப்பது பக்கம்யா அது அல்லாவுக்கு பிடிக்காது தரமா இருக்குதா நல்லா மாட்டான் தரம் என்னது நம்மளே ஒரு பொருளை தரத்தான பாக்குறோம் நம்ம ஒரு பொருளை வாங்க போறோம் சட்டு தண்ணி வாங்க போறோம் சாயபுவ இருக்குமா உழைக்குமா அது சுருங்காம இருக்குமா கசங்காம இருக்குமா என்று அதனுடைய தரத்தை பாக்கு தவிர நிறைய கிடைக்குங்கிறதுக்காக தரம் குறைஞ்சது வாங்கிட்டு சொல்லுவோமா வாங்க மாட்டோம் அல்லாஹ் வந்து நம்ம செய்யற இபாதத்துகளையும் தரமா தர்றது விரும்பலாம் தரமா கொடுப்பானி தர எது ஈடுபாட்டோட செய்யறது தரம் கவனத்தோட செய்யறது தரம் மன மகிழ்ச்சியோட செய்யறது தரம் சந்தோஷமா செய்வதற்கு தரம் நிறுத்துக்கிட்டு செய்யறது பிடிக்காம செய்யறது கஷ்டப்பட்டு செய்யறது எப்படா முடியும் தயத்தை வச்சுக்கிட்டு செய்யறது எல்லாம் தரம் குறைவானது அதுதான் ரசூல் சொல்றாங்க நீங்க குரான ஓதனா கூட உள்ளம் ஈடுபாடோட இருந்தால் நீங்கள் ஓதுங்கள் இல்லாட்டி ஓதாதீங்க அப்ப எப்படிப்பட்ட மார்க்கு பாத்தீங்களா இந்த மார்க்கத்தில் அல்லாவுக்காக வேண்டிய அழகு கூத்த முடியாது அல்லாவுக்காக விரல வெட்ட முடியாது அல்லாவுக்காக நாக்க வெட்ட முடியாது அல்லாவுக்காக வெயில் கிடக்க முடியாது வெயில் நினைக்கிற சட்டங்களா இல்லையா ஏற்கனவே ஜும்மாவுடைய உரையில ஜும்மாவுடைய சட்டங்களை சொல்லும் பொழுது இந்த ஹதீசை உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம் அதாவது ஜும்மாவுடைய இமாம் வந்து மக்கள்கிட்ட பேசலாம் அப்படிங்கிறது சான்றாக இந்த சம்பவம் அபு இஸ்ரா என்று ஒருத்தர் வெயில் நினைக்கிறார் ரசூர் சல்லா அலிசல்லாம் அவர்கள் ஜும்மா உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அவர் வெளியே நின்று இருக்கிறார் பார்த்தா பர்பஸா நிக்கிறார் நிக்கணும்னு நிக்கிறார் நல்லா விளங்குது அப்ப ரசூல் சொல்லாசன் கேட்கறாங்க ஏன் தான் நின்று இருக்காரு வெளியில் நிக்கிறாரு என்ன மேற்று அப்படின்னு கேட்கறாங்க அப்ப அந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க அவர் பேர் அபு இஸ்ராயல் அவருடைய பேரு அவர் நிக்கிறது நேச பண்ணிட்டார் ஜிமா முடிகிற வரைக்கும் என்ன செய்யணும் நிக்கிறது நேச பண்ணிட்டார் அதுவும் சும்மா நிக்கிற நேரம் பண்ணலையா வெயில் நிக்கிறது நேரம் பண்ணிட்டார் நிக்கவும் செய்வேன் அது வெயில் நிக்குவேன் உள்ளுக்குள்ள நிக்க மாட்டேன் வெயில் நிக்கிறது என்று நான் நேர்ச்சி பண்ணிட்டேன் அப்படின்னு யார்ட்டையும் பேசுவது இல்ல அப்படின்னு ஒரு நேர்ச்சி பண்ணியிருக்கிறாரு நோன்பு இப்போதான் அவன் நேர்ச்சி பண்ணிருக்கிறாரு அந்த நேர்ச்சியை தான் இப்போ நிறைவேத்திக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி நபிகள் நாயகம் சரலாளையே செல்லும் அவர்களுக்கு சஹா சொல்றாங்க ஆஹா நல்ல காரியம் கடவுள்கா நிற்கிறாரே நல்லா அவுக்கா வெயிலில் நிற்கிறாரே சந்தோஷப்பட்டாங்களா மரியாதை உள்ளே உட்காரக்கூடாது முருகு சொல்கிறாங்க சூதா பொல் எத்தனை கள்ளம் முதல்ல ஒரு பேசச் சொல்லு பொல் எஸ் இல்ல இல்லை நிழல அவர் அனுபவிக்க சொல்லு கொள் எப்போதும் வந்து உட்கார சொல்லு கொள் திம சமமோ நோம்ப மட்டும் வைக்கிற அவரு நோம்பு வைக்கிற நேரத்தை பண்ணாரில் அதை செய்யட்டும் வெயில் நிற்கிறதுங்கிற வணக்கம் கிடையாது அப்ப நபிகள் நாயகம் செல்லதாலே செல்லும் போது நம்ம என்ன செய்யறோம் அத்தியும் இருக்கிறோம் முகர மாசம் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த பத்தாவது நாள் அன்னைக்கு ஹுசைன் அலி இல்லா அவனர்களுக்காக வேண்டி அங்கங்க தீய வாட்டி இல்ல சென்னையில் நடந்து கொண்டிருக்கிறது எத்தனையோ கிராமங்கள்லாம் திருந்துருச்சு படித்தவர்கள் நினைஞ்சிருக்கிற சென்னை திருந்த காணும் சென்னையில் இன்னைக்கு முன்னே நம்ம இருக்கிற மன்னடியில் மூணு இடத்துல நடத்தணும் நம்ம கண்ணால பாக்கணும் நெருப்பு வளர்த்துக்கொண்டு தீக்குண்டத்தில் இறங்குகிறார்கள் அல்லாவுக்கு நீ செய்யக்கூடாது முதல்ல ஆளுங்க தப்பு முதல்ல அனுமதி இல்லையா அல்லாவுக்கு அல்லாஹ்வுக்கான நம்ம நெஞ்சு அடிச்சிக்கலாமா கத்தியை குத்திக்கிடலாமா தான் மல்தரீங்களா இல்ல முகரம் பத்துல முகரம் பத்து என்ன நடக்குது ஊர்வலம் போனான் அல்லாஹ் சாமி ஊர்வலத்துக்கு பேரு அந்த ஊர்வலத்துக்கு என்ன பண்றான் ஒரு கை மாதிரி குதிரையில வச்சுக்கிட்டு கட்டியை எடுத்துக்கிட்டு சாட்டை எடுத்துக்கிட்டு குத்திக்கிறான் ரத்தம் வண்டி டிவியில போட்டு காட்டுறான் தலை குனிய வேண்டி

துன்பம் வரக்கூடிய நேரத்தில் இந்த வேலையில அந்த கிருக்கு தனம் பண்ணக்கூடிய சட்டைகளுக்கு கூடாது உடம்பு வேதப்படுத்திக்க கூடாது அல்லாவுக்கும் படுத்தக்கூடாது மார்க்கத்துக்கும் படுத்தக்கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் செல்லா அலை செல்லும் அவர்கள் அதையும் கண்டிக்கிற காட்சி நீங்க பாக்குறீங்க அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா மனிதன் வே மனிதன் மாதிரி அல்ல நினைக்காதீங்க மனிதன் எப்படி நம்முடைய துன்பங்கள்ல வந்து இன்பம் காண்பானோ அந்த மாதிரி உள்ளவன் அல்ல இறைவன் உங்களை கஷ்டப்படுத்துறவன் இல்ல உங்களை என்ன லாபம் இவங்க லாபம் இருக்குது

நீங்க எல்லாரும் போய் கையை வெட்டிக்கிட்டவன அவனுக்கு அந்தஸ்து நீங்க உலக பூரா சேர்ந்த அவனை வணங்கினாலும் அவனுடைய அந்தஸ்துல ஒரு கடுகளவு கூட போறது இல்ல எல்லாரும் சேர்ந்து வணங்குறது இல்லைன்னு நீங்க தீர்மானிச்சாலும் அவனுடைய அந்தஸ்துல கடுகளவு குறைய போறது அவன் அவன் தான் அவனுடைய பொசிஷனுக்கு யாரும் போட்டி கிடையாது அது எவ்வளவு எடுத்துக்கொள்ள முடியாது நீங்க போய் எவ்வளவு பேரும் புறக்கணிச்சிட்டு போனாலும் அவனுடைய கிரேட் ஏற போறது அவன் எதிர்பார்க்க போறான் நீங்க கஷ்டப்படுறதுல அவனுக்கு என்ன என்ன கிடைக்கும் அவனுக்கு அவன் சமது ஒரு தேவையும் இல்லாதவன் நபிகள் நாயகம் செல்லலா அலை செல்லம் வந்து வீட்டுல வந்து ஒரு மூணு பேர் வர்றாங்க ரசூல் செல்லா அலுவலம் வீட்டுக்கு மூன்று பேர் வர்றாங்க மூன்று பேர் வந்து என்ன செய்யறாங்க ரசூல் செல்லா வணக்க வழிபாடுகளை எல்லாம் எப்படி சொல்லுவாங்க எப்படி நோன்பு வைப்பாங்க உங்களுடைய அப்படி கேட்கறாங்க கேட்டுட்டு சொல்றாங்க ஆயிஷா நாகி அந்த விளக்குறாங்க சொல்லுவாங்க தூங்குவாங்க இப்படி விளக்குறாங்க அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ரசூல்லா வந்து எல்லாம் முன்பாவங்கள் பின்பாவங்கள் எல்லாம் மன்னிச்சுதான் அது போதும் நம்ம அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு ஒருத்தர் சொல்றாரு இனிமே இப்ப ரசூல்லாவே இப்படி வணங்குறாங்க நம்ம அதோட கூட வணங்கணும் அதனால நான் என்ன செய்ய மாட்டேன் இன்னிலா அத்து சபு ஜுனிசா நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் கல்யாணம் பண்ணாம நான் என்ன செய்ய போறேன் முழுக்க முழுக்க அல்லாவுக்கு அர்ப்பணிக்க போறேன் ஒரு ஆள் சொல்றாரு இன்னொரு ஆள் சொல்றாரு நான் ராத்திரி தூங்கவே மாட்டேன்னு இனிமே முன்னிச்சுக்கிட்டு வணங்குறதா என்னுடைய வேலையை தவிர நான் தூங்கவே மாட்டேன் அப்படிங்கிறாரு இன்னொருத்தர் சொல்றாரு நான் எப்ப பார்த்தா நோம்பு ஜீதர் ஒரு நாள் விடாம அப்படிங்கிறாரு ரசூல் சொல்லாசலம் வந்தோன்னு செய்தி ஆயிஷா சொல்றாங்க உடனே ரசூ வந்து கேட்கறாங்க அங்க மூணு உட்காந்து இருக்காங்க அந்த முள்ளதீனும் கதா கதா இந்த மாதிரி சொன்ன நீங்க தான் அங்க மூணு வாங்க நீங்க தான் சொன்னதா இந்த கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இது அல்ல உங்களை விட நான் இறைவனை அஞ்சுகிறேன் இறைவன் உங்களை விட நல்லா புரிஞ்சிருக்கிறேன் இதெல்லாம் அல்ல விரும்புவான் நான் செஞ்சுட்டு போயிருவோம் இதான் அல்லாவுக்கு விருப்பம் என்று சொன்னால் நான் கல்யாணம் பண்ணாம இருந்து அந்த உணர்வை தியாகம் பண்ணுவது கடவுளுக்கு பிடித்தம் என்றால் அதை நான் செய்வேன் தூங்குறதுல தூங்காமல் விழித்துக் கொண்டிருப்பது என்னுடைய இறைவனுக்கு பிடிக்கும் என்றால் அதை நான் செய்யறவனா இருப்பேன் உங்களை விட அல்லாவை நன்கு புரிந்து கொண்டவன் அல்லாவை நன்கு அஞ்சுகிறவன் நான் கல்யாணம் பண்றேன் குடும்பத்தோட வாழ்றேன் தூங்குறேன் தொழுகுறேன் நோம்பு வைக்கிறேன் வைக்காம இருக்கிறேன் இதுதான் என்னுடைய வழிமுறை மொஹமன் ரகிபான் சுன்னத்தி வலை என்னுடைய இந்த வழிமுறை யார் புறக்கணிக்கிறானோ அவன் என்ன சேர்ந்தவன் கிடையாது போ வழி போ என் ஜமாத்துக்கு இடம் இல்லைங்கிறாங்க எத்தனை சகாபாக்கள் அல்லாவுக்கு அர்ப்பணிப்பதற்காக வேண்டி தாங்கள் ஆண்மை நீக்கம் செய்து கொள்வதாக வந்து கேட்டாங்க அதெல்லாம் வேற வேற மார்க்கங்கள்ல உயர்ந்த நிலையில் வச்சுக்கிறாங்க கல்யாணம் பண்ணாட்டி சிறந்தது அது ஆண்மையை எடுத்து இன்னும் சிறந்தது கண்ணிகளா இருந்தால் அது சிறந்தது ஆண்கள் கண்ணிகளா இருந்தால் அதுவும் சிறந்தது என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நிலையை நீங்க பாக்குறீங்க நபிகள் நாயகம் அவங்கள்ட்ட சில சகாபாக்கள் வந்து அல்லாவுடைய தூதர இந்த மாதிரி கல்யாணம் ஆட்சி குடும்பம் இப்படி போய்கிட்டு எங்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியல அல்லாவுக்கு அர்ப்பணிக்க போறோம் எங்களுக்கு அதுக்கு அனுமதி கொடுங்க ஆண்மையை நீக்கிக் கொள்வதற்கு அந்த காலத்தில் நீக்குவாங்க வாங்க அந்த அனுமதி தார்கள் என்று கேட்கும் பொழுது நரிசல்லா தடுத்துட்டாங்க நான் யகூதி மார்க்கத்தையோ நசுராணி மார்க்கத்தையும் சொல்லித்தர வரவில்லை தூய்மையான இஸ்லாத்தை சொல்லித் தர வந்திருக்கிறேன் அதில் எதற்க இடம் கிடையாதுன்னு தாங்க ஒரு மனிதன் தனக்கு இயற்கையாக அல்லா தந்திருக்கிற உணர்வு உணர்வுகளை எல்லாம் தியாகம் செய்யலாம் கல்யாணங்கிற உணர்வு தியாகம் பண்றாங்களா கடவுளுக்காக வேண்டி அவனுக்கு அல்லா என்னென்னவங்களாம் கொடுத்து இருக்கிறான் நான் டிரெஸ்ஸை தியாக மாட்டான் வேண்டி இதுக்கு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கணும் நம்ம கடவுளுக்கு நீ அவத்து தெரிஞ்சிருவோம் நிர்வாணமா அது கடவுளுக்கு பிடிக்கும் நிர்வாணம் போனா கடவுளுக்கு பிடிக்கும் கல்யாணம் தண்ணி கடவுளுக்கு பிடிக்கும் திங்காம இருந்தா கடவுளுக்கு பிடிக்கும் வருகாம இருந்தா கடவுளுக்கு பிடிக்கும் கஷ்டப்பட்டா கடவுளுக்கு பிடிக்கும் எதுவும் கடவுளுக்கு பிடிக்காது நம்ம செய்யற இந்த எதுவும் என்ன செய்யாது கடவுளுக்கு பிடிக்காது அப்படி பிடிக்கிறவன கடவுளுக்கு தகுதியே கிடையாது அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் அப்ப அல்லாவை நீங்கள் புரிந்து கொள்வது என்ன வழங்கணும் என்று கேட்டால் இந்த ஒரு விஷயத்தை விழுந்த வழங்கிட்டு ஏராளமான பிரச்சனை தீர்வாக கடவுள் பேரால் நடக்கக்கூடிய எத்தனை விதமான மோசடிகள் பிராடு பித்தலாட்டங்கள் எல்லாம் சவுமணியாயிரும் அப்ப இதை புரிந்து கொண்டு இது அல்லாவை புரிந்து கொள்ளக்கூடிய இன்னும் அம்சம் நம்ம வேதனைப்படுத்துவது அல்லாவுக்கு பிடிக்காது நீ அல்லாவுக்கு என்று எந்த கட்டத்திலும் உங்களை வேதனைப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அல்லாவுக்கு உங்களை கஷ்டப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அல்லாவுக்கு பிச்சைக்கார கோலம் போடாதீங்க நான் அல்லாவுக்காக என்ன செய்ய போறேன் இனிமே கிழிஞ்ச சட்டையை போடுவேன் முடிச்சு வரைக்கும் அல்ல உன்னேற கிழிஞ்ச சட்டையை போட சொன்னா அல்லாவுக்காக நான் நல்ல சட்டையுமே போட மாட்டேன் அல்லாவுக்காக இனிமே என்னதான் எங்க கிழிஞ்ச சட்டையை பழைய சட்டையை போட்டு தெரியுவேன் இதுக்கெல்லாம் இடம் கிடையாது செருப்பு போடாம நடப்பேன் அனுமதியே கிடையாது அப்ப இதை விலங்கி அல்லாஹ்ரப்புல அலங்கின உரிய விதத்துல புரிந்து கொண்டவர்களாக நம்ம ஆக்குமானால இன்னும் அல்லாஹை புரிந்து கொள்ளவே அல்லாஹ் பல விஷயங்களை புரிஞ்சுக்கிடுவேன் ஃபஸ்ட் ஒரு மனிதன் வந்து தன்னை படைச்ச இறைவனை சரியா புரியணும் அப்புறம் தான் இவாதி வணக்க மட்டுந்தான் இறைவனை யாருங்க சரியா புரியலைன்னு சொன்னா நம்முடைய மறுமை தோல்வியாகி போயிடும் அப்ப இந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளுவோம் இன்ஸ்டால அடுத்தடுத்த அல்லாஹை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை அடுத்த அடுத்த வாரங்கள் பாக்கலாம்